நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்கக்கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
ம் சைலண்டில் போட
பாஸ்வேர்டு
ஒன் ஃபைவ் ஜீரோ சிக்ஸ்.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. போகிறது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம், சரிங்களா? இப்ப முதல் நட்சத்திரம் அப்படின்னு கே பார்த்தா என்ன நட்சத்திரம்? இப்ப அடுத்து வந்து kiruthigai natchathiram. இப்ப இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு என்ன இருக்கு, மேஷத்துல இருக்கு கிருத்திகை, சாரி அஸ்வினி பரணி கிருத்திகை தானே, ஓகே. இப்ப வந்து மேஷத்துல கிருத்திகை ஒன்னாம் பாதம், ரிஷபத்துல ரெண்டு மூணு நாலு. அப்ப நல்லா பாத்துக்கணும், இவங்க கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க நான் சொல்ற மாதிரி செய்யணும். கிருத்திகை ஏன்னா இவங்களுக்கு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா, நம்ம பொதுவா சொல்லிட்டு போயிடக்கூடாது. கிருத்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அடுத்து நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யணும், சரிங்களா? சரி, கிருத்திகைனா யாரு? ஃபர்ஸ்ட் சூரியனுடைய நட்சத்திரம். என்ன கிழமை? செவ்வாயுடைய வீட்டில் இருக்கு. அடுத்தது சந்திரன். இங்க என்னவா இருக்காரு? சூரியனுடைய நட்சத்திரம் தான், ஆனா நிற்கக்கூடிய வீடு சுக்கிரனுடைய வீடு. அடுத்தது நமக்கு சந்திரனை நம்ம போட்டுக்கிறோம். இப்ப இந்த கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் செவ்வாய் சந்திரனோடு இருக்கும்போது இவங்க வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் ஹானஸ்ட் மீன்ஸ் நம்ம தப்பா நினைச்சக்கூடாது, நேர்மையா இருப்பாங்க. அவங்க எதை சொன்னாலும் நான் சொல்றதை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ஏன்னா சூரியன்னா எப்படிங்க, மற்றவங்களுக்கு பலன் கொடுப்பாங்க, இவங்க மூலமா மற்றவங்க பலன் அடைவாங்க. சரிங்களா? ஏன்னா சூரியன்னா அந்த அதே மாதிரி உடல் உஷ்ணத்தை கொடுக்கும், அடிக்கடி தலைவலி வரும், அடிக்கடி உடல் உபாதைகளை கண்டிப்பாக கொடுக்கும். இவங்க என்ன பண்ணணும்னா, இந்த கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்க ஃபர்ஸ்ட் நம்ம செவ்வாய்க்கிழமை தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களுடைய நிற்கக்கூடிய நட்சத்திரத்தினுடைய வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அதுக்கப்புறம் சூரிய ஓரை ஏழு டு எட்டு செவ்வாய்க்கிழமை சூரிய ஓரையில சூரியன்னா யாருங்க? அப்பா. சூரியன்னா சிவபெருமான், சிவபெருமானுடைய ஒரு அவதாரம் சூரியன் இல்லையா? சாரி, சூரியன் தான் சிவன், சிவபெருமானுடைய அவதாரம் இல்லை. சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைமை கிரகம். அப்போ நம்மளுடைய தெய்வங்கள்ல நமக்கு சிவன் தான் வந்து நமக்கு தலைமையான ஒரு தெய்வம். அவர் தான் எல்லாத்துக்குமே பிரபஞ்சத்துல ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடியவர் இல்லையா? ஆக்களுக்கு உண்டான கிரகம் சுவாமி அவர். ஓகேவா? அப்ப சூரியன்னா நம்ம என்ன? சிவன். இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, சிவன் படம் வீட்டுல வச்சிருக்க மாட்டோம், சிவன் படத்தை வீட்டுல வச்சிருக்க மாட்டோம். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா லிங்கம் வழிபாடு பண்ணுவாங்க, அல்லது லிங்கம் அல்லாத ஏதாவது ஒரு தெய்வங்களை வச்சிருப்பாங்க. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன், அப்ப சிவபெருமான் அம்பாளோடு இருக்கக்கூடிய ஒரு படம் வைக்கலாம். தனியா வைக்கக்கூடாது, தனியா சிவன் வைக்கக்கூடாது, அதுவும் அந்த ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரி வைக்கக்கூடாது, லிங்கம் வைக்கக்கூடாது. சிவன் பார்வதி இருக்கக்கூடிய ஒரு படம் அல்லது ஆலய வழிபாடு. இந்த படத்தை நம்ம வீட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுங்க, ஆறு நெய் தீபம், கண்டிப்பா நெய் தீபம் தான் போடணும். ஏன்னா சூரியன்னா நெய் தீபம் தான். சரிங்களா? ஆறு நெய் தீபம் போட்டு காலைல ஏழு டு எட்டு, செவ்வாய்க்கிழமை காலையில ஏழு டு எட்டு சூரிய ஓரையில சிவன் பார்வதி படத்தை வச்சு ஆறு நெய் தீபம் போட்டு கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணியே ஆகணும். சரிங்களா? இப்ப kiruthigai natchathiram அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். இந்த கிருத்திகை kiruthigai நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மண்ணு, மனை, பூமி, சகோதர உறவு, அடிக்கடி விபத்து நடக்கிறது, அடிக்கடி உடல்ல வந்து அறுவை சிகிச்சை நடக்கிறது, இது எல்லாமே நடக்கும். ஏன்னா அந்த இடத்துல அவங்க செவ்வாயுடைய சாபம் பெற்று வந்திருப்பாங்க. இவங்க ஒரு பூமி வாங்குவாங்க, ஒரு மண் வாங்குவாங்க, அந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுக்கும். ஒரு சொத்து இருக்கும், சகோதரருக்குள்ள சொத்து பிரியாம இருக்கும், அதனால சண்டை வரும், அடிக்கடி சண்டை வரும், அடிக்கடி கடனை கொடுக்கும், அடிக்கடி ஏதாவது ஒரு உடம்புல நோய் தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது இது எல்லாமே நமக்கு இந்த கர்மாவின் அடிப்படையில வரக்கூடியது தான் ஒவ்வொன்றுமே. அதாவது அந்தந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி அந்த கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு அதை எடுத்து கொடுக்குது. இப்ப இது நம்ம என்ன பண்றோம்னா, செவ்வாய்க்கிழமை காலைல ஏழு டு எட்டு சூரிய ஓரையில சிவன் பார்வதி வச்சு ஆறு நெய் தீபம் போடணும். எப்ப? கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்தது கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதத்துல பிறந்தவங்களுக்கு வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணணும். இதை அப்படியே அழிச்சிருவோம். அடுத்தது வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணணும். ஏன்னா அந்த சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டுக்கு போயிருது. அப்ப வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு டு ஆறு. என்னங்கம்மா மிட் நைட்ல எந்திரிக்க சொல்றீங்க? ஏன்னா நான் நமக்கு இந்த அஞ்சு டு ஆறே மிட் நைட்டுன்னு தான் நம்ம நினைப்போம். ஏன்னா ஏழு மணி எட்டு மணிக்கு எந்திரிக்கிறோம் இல்லையா, அதனால கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்துல நாலரை டு ஆறு கம்பல்சரி. யாரெல்லாம் எந்திரிச்சு சுறுசுறுப்பா வேலை பார்க்குறாங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு வருவார்கள். இந்த நாலரை டு ஆறு அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரபஞ்சத்தினுடைய ரகசியம், பேராற்றல். அதுலதான் நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம செய்யும்போது நம்ம பலன் கொடுக்கும். அதனாலதான் பிரம்ம முகூர்த்தத்தை எழுந்திரிச்சு தீபம் போடுங்க, வழிபாடு பண்ணுங்க இப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க. ஆனா நம்ம எல்லாம் கொஞ்சம் என்ன பண்ணிடுறோம்னா கொஞ்சம் மெதுவா இருந்தது. ஏன்னா கொஞ்சம் நம்ம அதெல்லாம் பண்ணி ஃபாலோ பண்ணியிருப்போம், அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விட்டுருவோம். அப்புறம் மறுபடியும் அப்படியே டவுன் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் யாராவது இப்படி சொன்னாங்கன்னா மறுபடியும் ஃபாலோ பண்ணுவோம். நான் உட்பட அப்படிதாங்க, சரிங்களா? அப்ப வெள்ளிக்கிழமை காலையில அஞ்சு டு ஆறு சுக்கிர ஓரையில சூரியன் சுக்கிரன், இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் பார்வதி படமே வச்சு பண்ணலாம். ஆனா சூரியன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகங்களை சூரியன் முதன்மையானவர் வச்சு இதே மாதிரி உங்களுக்கு ஆறு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணும்போது நம்மளுடைய வழிபாடுகள் பிரார்த்தனைகள் எல்லாமே கண்டிப்பா பலன் கொடுக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கிருத்திகை ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை செய்யணும். கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதத்துல பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை சூரிய ஓரையில அஞ்சு டு ஆறு ஆறு நெய் தீபம் போட்டு என்ன நான் சொன்னேனோ அதே தான் கண்டிப்பா அன்னதானம் பண்ணியே ஆகணும். அன்ன சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுக்கணும். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளுடைய எல்லாம் நினச்சிக்குவோம், சாப்பாடு கொடுத்தா புண்ணியம், நான் கோயிலில் போய் நான் ஆயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டு வந்தேங்க, நான் எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கேன், நான் வந்து புண்ணியத்தை தேடுறேன். ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளுடைய கர்மாவை கழிக்கிறதுனா சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய கர்மாக்கள் கழியும், அதாவது குறையும், தீராது குறையும். இப்போ என்னன்னா அதனுடைய தாக்கம் நமக்கு அதிகமாக இருக்காது. அதுக்காக தான் நம்ம சொல்றது, சரிங்களா? சரி, அடுத்தது.